காயத்ரி, காயத்ரி, எங்க உள்ள வாயா, எங்க உள்ள வா, ஒரு நிமிஷம் வா, உள்ள வா.
என்ன என்ன சொல்லு? அது ஒரு போன் கூட பார்க்க விட மாட்டேன். ஏன் பண்ணிட்டு இருக்க?
ஃபேன் போடு, ஃபேன் ஃபேனு ஃபேனு போடு.
என்னது நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
படுத்துட்டு இருக்கேன்,
பத்து நாள் கழிச்சு போடு ஃபேன.
எந்திரிக்கணும். ஃபேன் போட்டு எந்திரிச்சில போட்டு போ, எந்திரிச்சில போட்டு போ.
என்னால போட முடியாது. என்ன பண்ணி போ. என்னால போட முடியாது. என்னால போட முடியாது.
ஃபேன் போட மாட்டியா?
போட முடியாது.
சரி அப்போ ஏசி போடு.
ஏசி போட்டா கரண்ட் பில் எவன் கட்டுறது?
நான் தான் கட்டுவேன்.
ஆ போ பா.
கரண்ட் பில் நான் தாண்டி கட்டுறேன்.
இப்பெல்லாம் பகல்லாம் போட முடியாது போ.
இது என்னடி ஏசி பகல்ல போடு?
சரி வேற ஃபேன் போற வெயிட் பண்ணு.
ஆ போடு. ஃபேனு கூட நீ சொல்றதை கேட்க மாட்டேங்குது. ஆனா
என்ன நான் கட்டுறதும் கேட்காது, ஃபேனும் கேட்காது. வேற என்னத்த பண்றது?
நான் கேட்கலையா?
அது ஆ என்ன கேக்குற நீ?
நான் மட்டும்தாண்டி நான் மட்டும்தாண்டி நீ சொல்றதை கேட்குறேன்.
படுத்துட்டு என்ன கூப்பிட்டு ஃபேன் போட சொல்வியா? என்ன கேக்குற?
என்ன கேட்குறேன்னா, இப்போ ஏசி போடோன்னா ஃபேன் போட சொன்னா ஃபேன் போட்டு கேட்டு ஓகே சொல்லிட்டேன்ல நான்.
என்ன கேட்ட காலைல நீ? உனக்கு வலிக்குதுன்னு சொல்லு. ஏசி போட்டா கத்துவேன்னு உனக்கு தெரியும். ஆனா நீ வந்து ஃபேனா போட கூப்பிடுற என்ன? நீ போன் தானே பாத்துட்டு இருந்தேன்.
சரி போ. வேலை வெட்டிலாம் இல்லை, உட்காந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஃபோனை பார்க்க தான் வேலை.
ஆமா, காலையில நீ தான் எந்திரிச்சு பசங்களுக்கு சாப்பாடு கட்டி பசங்களை ரெடி பண்ணி தலைவாரி ஸ்கூலுக்கு அனுப்பி பாத்திரம் கழுவி வீட்டை பெருக்கி துணி காய வச்சு எல்லா வேலையும் பண்ணல. நீ வந்து பேசுற என்ன? நான் எல்லா வேலையும் முடிச்சுதான் உட்காந்துருக்கேன். நீ காலையில இருந்து ரெடியான உட்காந்துட்டு இருக்கிற. வேற என்ன செஞ்ச நீ? என்ன தண்ணி கேனு காலி ஆயிடுச்சு. தண்ணி கேன் கவுத்தியா? மத்தியானம் வரை கவுக்குறேன் கவுக்குறேன் கவுக்குறேன்னு அப்புறமா என்ன பண்ணுவேன், போயிருவேன். பேக்கை ஒண்ணு மாட்டிக்கிட்டு ஹெல்மெட் ஒண்ணு தலையில போட்டுன்னு கிளம்பி போயிருவேன்.
நான் என்ன போய் ஊர் சுத்தவாடி போகிறேன், பேக்கை ஒன்று மாட்டின்னு ஹெல்மெட் ஒன்று மாட்டின்னு போகிறேன்ட்டு. ஹெல்மெட் மாட்டாமல் போனாக்கா ஃபைன் போடுவாங்க.
ஏன் தண்ணி நீ சொல்ற வேலை என்ன செய்யறேன், நான் சொன்னதெல்லாம் செய்யணும். தண்ணி கேனை கூட கவுக்க மாட்டேன்.
காலைல எத்தனை மணிக்கு எந்திரிச்சு சொல்லு?
நான் எத்தனை மணிக்கு எழுந்தேன்? நான் ஆறு மணிக்கு எழுந்தேன்.
ஆறு மணிக்கு எந்திரிச்சேன். வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எத்தனை மணி ஆச்சு சொல்லு?
கரெக்டா ஆறு மணி ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன்.
ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். எத்தனை மணி பசங்க ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டேன்?
எட்டே காலுக்கு.
ஏழு மணிலேருந்து எட்டே கால். அதிகபட்சமாக கால் மணி நேரம் அவங்க அவங்கள ரெடி பண்ணுறதுலேயே இருக்குன்னு வச்சுக்கோ. ஒரு மணி நேரம் சமைச்சியா? இதோட எப்போ சமைப்ப?
இதோட நைட் சமைப்பேன்.
நைட் எட்டு மணிக்கு சமைப்பேன். ஸோ இப்போ காலையில் எட்டுலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி நேரம் இருக்குது.
நீ மூடுறியா?
என்ன பண்ணுவ?
உன் வாயை மூடிக்கோன.
ஆ பன்னெண்டு மணி நேரம் நீ ஃப்ரீயாக தான் இருப்ப.
காலையில எந்திரிச்சு என்ன செய்யறதுன்றத மத்தியானம் ஃபுல்லா யோசிக்கணும்ல.
இதபார் இதெல்லாம் இதெல்லாம் பேச்சே கிடையாது.
வேலையை பாரு.
பன்னெண்டு மணி நேரம் நீ சும்மா தான் இருக்க. ஆனா பாரு, வீட்டுல இவ்வளோ வேலை செய்யற, அந்த வேலை செய்யற, இந்த வேலை செய்யறேன்னு சொல்லின்னு தான் இருக்க.
சரி, நாளைக்கு ஒரு நாள் நீ செய்ய.
ஒரு மணி நேரம் வேலை தானே நான் செய்யறேன்.
ஒரு மணி நேரம் நான் செய்யற மாதிரி எல்லாத்தையும் கிளீனா செய். படிக்கட்டு பெருக்கு, பெட்டு கிளீன் பண்ணி எல்லாத்தையும் பண்ணு, எல்லா வேலையும் செய்.
ஆமாண்டி, எல்லா வேலையும் சேர்த்தாலே ஒரு மணி நேரம் தானே ஆகுது. எல்லா வேலையும் சேர்த்தாலே ஒரு மணி நேரம் தான் ஆகுது.
ஏ ஆயில வடை சுடுறது ஈஸியா சுட்டுக்கலாம் சரியா?
ம் சரி. ஆ
எண்ணெய் காய வச்சு மாவு பிணைஞ்சி மாவு அரைச்சி எல்லாம் சுடும் போதுதான் தெரியும் அதோட வலி என்னன்னு.
நீ இது வரைக்கும் நீ கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷத்துல நீ மாவாட்டியும் நான் பார்த்தது இல்ல, சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சும் பார்த்தது இல்ல. என்னைக்காவது நீ பண்ணன்னு சொல்லு பாப்போம்.
ஏன் போன மாசம் உனக்கு சப்பாத்தி சுட்டு தரல?
போன ஏண்டி மனசாட்சி இருக்காடி?
மாசம் சுட்டு தரல?
ஏதோ போ முந்தா நேத்து சப்பாத்தி சுட்டு குத்தேன், போன வாரம் சப்பாத்தி சுட்டு குத்தேன்னு சொன்ன சொன்னா பரவாயில்ல, போன மாசம் சுட்டு குத்ததே சொல்ற பேர் நீ.
மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் சப்பாத்தி செய்ய முடியும்.
மாசத்துக்கு ஒரு கதை சப்பாத்தி செய்யணுமா?
ஆமா, அதுக்கு மேல நல்லா மாவு பிணைய முடியாது. உனக்கு மாவு பிணைஞ்சி அதனால சப்பாத்தி சூடா சுட்டு தந்தாங்கன்னா அங்க போய் வாங்கி சாப்பிட்டுட்டு வா போ.
அப்புறம் எதுக்கு நீ நீ இருக்க?
நீ எனக்கு வராது, எனக்கு செய்ய தெரியாது சப்பாத்தி செய்ய தெரியாது.
சப்பாத்தி செய்ய தெரியாது அவனுக்கு. மக்களே யாராவது சப்பாத்தி செய்யற வீடியோ இருந்தா உங்களுக்கு கொஞ்சம் டேக் பண்ணி விடுங்க, சப்பாத்தி எப்படி செய்யணுன்ட்டு.
நீ நீ மூடிட்டு போனை கட் பண்ணு. என்ன நீ மூடிட்டு கட் பண்ணு, போயிருக்க மூணு.
சரி, இட்லி சுட தெரியும்ல?
ஏன் சுட்டு தெரியுமா?
மாவு ஆட்டி இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லையே.
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு நைட் வருது இல்ல, உனக்கு இட்லி தோசை வருது இல்ல?
கிரைண்டர் மக்களே நான் காட்டுறேன், கிரைண்டர் எங்க இருக்குன்னு மட்டும் காட்டுறேன். நீங்க கொஞ்சம் வேணா வெயிட் பண்ணி பாருங்க, நான் காட்டுறேன். நான் ரெண்டாவது ஃபுட்டேஜா எடுத்து நான் இதுல ஆட் பண்றேன், நீங்க பாருங்க. இங்க நின்னுட்டு இருக்கா பாருங்க. கிச் அதாவது கிரைண்டர் எங்க இருக்கும்? அதிகபட்சமா ஹால்ல இருக்கும், இல்லைன்னா கிச்சன்ல இருக்கும். ஆனா அவ கிரைண்டர் எங்க வச்சிருக்கான்னு மட்டும் நான் காட்டுறேன். இதை மட்டும் நீங்க பாருங்க. நான் லைவாவே காட்டுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. வா கீழே வாடி படி.